எங்களோட i தமிழ் சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
வெற்றி துரைசாமியின் உடலை மீட்டுக் கொடுத்த சுந்தர் நகர் டைவர்ஸ் யூனியன் நீச்சல் வீரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கான சன்மானத்தை saidai duraisamy வழங்குகிறார். சென்னை முன்னாள் மேயர் saidai துரைசாமியின் மகன் vetri duraisamy உதவியாளர் கோபிநாத்துடன் தனது அடுத்த திரைப்படத்திற்கான லொகேஷன் பார்ப்பதற்காக ஹிமாச்சல பிரதேசத்திற்கு சென்றிருந்தார். கடந்த நான்காம் தேதி ஒரு வாடகை காரில் இருவரும் சிம்லா சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறுமாறாக ஓடி சாலையோரத்தில் இருந்த இருநூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்து சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்தது. இதில் கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கோபிநாத் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். ஆனால் vetri duraisamy குறித்து எந்த தகவலும் இல்லாத நிலையில் அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. அந்த சூழலில் தனது மகன் குறித்து தகவல் தெரிவிப்போருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கான சன்மானம் வழங்கப்படும் என saidai duraisamy அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த எட்டு நாட்களாக அவரை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் ஸ்கூபா டைவிங் செய்யும் நீர்மூழ்கி வீரர்கள் ஈடுபட்டிருந்தனர். முதலில் அவரது உடைமைகள், செல்போன் மீட்கப்பட்ட நிலையில் எட்டாவது நாளான நேற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பாறைக்கு அடியில் சிக்கியிருந்த வெற்றி துரைசாமியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இதையடுத்து சிம்லாவில் உள்ள மருத்துவமனையில் வெற்றியின் சடலத்திற்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஏர் ஆம்புலன்ஸ் மூலம் இன்று மாலை சென்னை கொண்டு வரப்பட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு அவரது உடல் சென்னை சிஐடி நகரில் உள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. பின்னர் டி நகரில் உள்ள கண்ணம்மாப்பேட்டையில் உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் மகனை கண்டுபிடித்து தருவோருக்கு ரூபாய் ஒரு கோடி சன்மானம் வழங்கப்படும் என அறிவித்தபடி கண்டெடுத்தவர்களுக்கு ஒரு கோடி சன்மானத்தை saidai duraisamy வழங்குகிறார். அதன்படி சுந்தர் நகர் டைவர்ஸ் யூனியன் நீச்சல் வீரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் சன்மானத்தை saidai duraisamy வழங்குகிறார்.